வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய Vaagai Tamila சேனலில் பார்க்குறது என்ன, Broccoli Gravy. இது வந்து சப்பாத்திக்கு தகுந்த மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது. இந்த ப்ரோக்கோலினால என்ன நற்பண்புகள் அப்படின்னு பார்த்தா, இது புற்றுநோய் செல்களை வந்து அழிக்க வல்லதுன்னு சொல்லலாம். நுரையீரல், மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் எல்லாத்துக்கும் இது அழிக்க வல்லது. இதில் இருக்கக்கூடிய போலேட், அதிகப்படியான போலேட் இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதய நோய்கள் வராமல் தடுக்கணும்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம். அதில் ஒன்று இந்த ப்ரோக்கோலி. வாங்க இப்போ எப்படி அதை தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போதான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்குள்ளார மருத்துவ குறிப்புகளும் இயற்கை தொடர்பான பாரம்பரியமான உணவு பழக்கவழக்கங்களையும் பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ வாங்க எப்படி கிரேவி செய்யறதுங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்கோலியை நல்லா காலிஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும், கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியில் ஒரு ஐந்து நிமிடங்கள் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கங்க. மஞ்சள் பொடி உப்பு போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டு இதுக்குள்ளே இந்த கிரேவிக்கு ரெண்டு துண்டு இஞ்சி, பத்து பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு பட்டை போட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அதை அரைப்படுறதுக்காக ஒரு தக்காளி வந்து அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ கடாய் வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதில் கடுகு கடுகு உளுந்து இதை வந்து சேர்த்துக்கலாம். சீரகமும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சோம்பு இஷ்டப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கிரேவினால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கடுகு உளுந்து போட்டாச்சு. அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலைக்கு அப்புறமா இரண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. அதையும் போட்டாச்சு. அது நல்லா பொன்னிறமாக வ ஆறுனே நல்லா வ வறுத்தெடுத்துருங்க. எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ நல்லா இந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு மூன்று தக்காளி வந்து நல்லா நல்லா பழுத்த பழமாக எடுத்துட்டு அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட நான் சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ இதில் சேர்க்கக்கூடியது என்ன அப்படின்னா இரண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கினதுக்கு அப்புறமா இதுவும் பச்சை ஸ்மெல் போடுற அளவுக்கு நல்லா மூடி வச்சிருங்க. மூடிட்டு ஒரு இரண்டு நிமிடங்கள் நல்லா கொதிச்சு வேகட்டும். இப்போ பாருங்க, எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரோக்கோலி எடுத்து வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பரட்டி விடுங்க. அந்த ப்ரோக்கோலியில் அந்த மசாலா எல்லாம் இறங்குற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு இரண்டு நிமிடங்கள் வேக வச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே ப்ரோக்கோலி நல்லா கொதிக்க வச்சிட்டனால அதுலேயே அது பாயில் ஆயிரும். நீங்கள் திரும்ப கொதிக்க கொஞ்ச நேரம் கொதிச்சாவே போதும். பூ தான் இல்லைங்களா, இப்போ போட்டு மூடி வச்சிருங்க. இரண்டு நிமிடங்கள் கழித்து இதுக்குள்ளார ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, ஒரு நாலு பல் தேங்காய், அப்புறம் நாலு முந்திரி இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த broccoli வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நல்லா கிளறி விட்டு broccooli வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டு அதை வந்து இது கூட கலந்துக்குங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, நாலு இது முந்திரி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி சேர்த்துருங்க. க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இரண்டு நிமிடங்கள் கொதித்தா போதும், உங்களுக்கு broccolli recipe வந்து தயாராகிடுச்சு. கிரேவி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு ரொம்ப சூட்டபுளான கிரேவின்னு தான் சொல்லலாம். ரொம்ப நல்லா வந்துச்சு. நீங்கள் இதில் இருக்கக்கூடிய அந்த கரம் மசாலா எல்லாமே, அதில் போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட் தான். அதனால் நல்லா உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியும் தரக்கூடியதுன்னு சொல்லலாம். மேலும் இதில் இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்கள் வராமல் தடுத்துக்க முடியும். இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் தவறாமல் வாரத்தில் ஒரு நாள் broccolli gravy வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.